சுதந்திரம்னா என்ன அர்த்தம்னா தன்னை கையாளும் நுட்பம். ஸ்வதந்திரம், தந்திரம்னா டெக்னிக், நுட்பம், மெத்தடாலஜி. ஸ்வதந்திரம் தன்னை கையாளும் நுட்பமும் தெளிவும் மெத்தடாலஜியும் தெரிந்தவர்கள், அதான் சுதந்திரம்.
மீண்டும் ஒருமுறை கதவைத் திற, காற்று வரட்டும். பகவான் ஸ்ரீ நித்யானந்த பரமசிவம் அருளும் சிறப்பு நீரலை சத்சங்கம்.
தனக்குள்ள கமாண்டு கான்சியஸா நாம ஜெனரேட் பண்ணி எண்ணத்தை நாம உருவாக்கி அதை நாம பேசி நாம எக்ஸிக்யூட் பண்ணி வாழுகிறவன் சுதந்திரமான மனிதன். அதுதாங்கய்யா சுதந்திரம். சும்மா ஊரெல்லாம் அவன் அவன் கழிந்து வைத்ததையும் உமிழ்ந்து வைத்ததையும் உள்ளுக்குள்ளே பொங்கிக் கொண்டிருப்பதையும், இந்த கமிழ் கழிந்து வைத்து உமிழ்ந்து வைத்ததெல்லாம் உள்ள கிடக்கு, வாங்கி வச்சிருக்கோம், அது உள்ள பொங்கிட்டு இருக்கு. அதுல இருந்து தெரிச்சு வெளிப்படுற சில வார்த்தைகளை நீங்க ஜெனரேட் பண்ண கமாண்டு நினைச்சுக்கிட்டு அதை செய்யறதும் அதை சொல்றதும் பேச்சு சுதந்திரமும் கிடையாது, வாழ்வு சுதந்திரமும் கிடையாது.